ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கேங்க. என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இது வந்து தெறச்சி மீன். தெறச்சி மீனை கட் பண்ணி இப்படி துண்டு துண்டாக வாங்கியிருக்கேன். ஒரு சிலர் தொலியை உரித்து பண்ணுவாங்க. நான் வந்து தொலியை உரிக்கலை. ஏன்னா அதனோட டேஸ்ட் வந்து போயிடும். மேலே வழுவழுப்பாக இருக்கும். நல்லா அதை தேய்ச்சி கழுவுனாலே போதும். உரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா இதை தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அந்த வழுவழுப்பெல்லாம் போய் மீன் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிரும் பார்த்துக்கோங்க. அப்படியே இறச்சி துண்டு மாதிரி இருக்கும். யாரெல்லாம் அந்த மீன் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி இப்போ பீஸ் துண்டுகளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தேவையான மசாலா வறுத்து பண்ண போகிறோம். என்னென்ன மசாலான்னு பார்த்துடலாமா? கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப தேங்காய் அரைக்கக்கூடாது. மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, முழு மல்லி, கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ஓமம், மிளகு, சீரகம், ஒரு துண்டு சுக்கு, கருவேப்பிலை. இது எல்லாமே வறுத்து தான் பண்ண போகிறோம். இந்த மசாலாலாம் நம்ம வறுத்து பண்ணும்போது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயமும் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நல்லா சூடு பண்ணி இதை வந்து சும்மா எண்ணெய் ஊற்றாமல் சும்மா வறுத்து எடுத்தால் போதும். கருக விடாமல் லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து இதை எடுத்து வச்சுக்கிடணும். கூடவே பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாவையும் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட தனியாக நம்ம அந்த சுக்கை வந்து முழுசாக போட முடியாது. அதனால உரலில் வச்சு கொஞ்சம் தட்டி இதையும் இது கூட சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். சரி, அப்போ தான் அந்த மணம் டேஸ்ட்டு அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த குழம்பு வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. வயிறு ஊதி வாயுவெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாமே போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எடுத்து வச்சு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சு தேங்காவையும் போட்டு நல்லா செவக்க வறுக்கணும் பார்த்துக்கோங்க. இந்த மீன் கறி பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பு கலரில் வரும். கருத்த கறின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இது குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி டெலிவரி டைமில் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் நிறையவே சாப்பிட்ருக்கேன். இப்போ அந்த மீனு கூட விருப்பப்பட்டால் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். ஒரு தக்காளி பழம், தேவையான புளித்தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். அந்த வறுத்து வச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சா போதும். கலரே பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இது கூட கல் உப்பு சேர்த்து அரைச்ச மசாலாவையும் இதுக்குள்ளேயே சேர்த்து நல்லா கலக்கி நல்லா தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ தண்ணியும் சேர்த்து இது கூட என்ன செஞ்சணும் கைகளால் கலக்கிக்கோங்க. கலர் வந்து ஒரு மாதிரி ஒரு சிகப்பும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாமல் இருக்கும். இது வந்து கொதித்து வத்தி வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கருத்த கறி மாதிரி வரும் பார்த்தீங்களா? இப்போ நுர கட்டி நல்லா பொங்கி வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நாலு பக்கம் கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடணும்.
இந்த தெறச்சி மீனை திருக்க மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து அப்படியே இறச்சி துண்டு மாரி, அதனோட முள்ளுகள் கூட குத்தாது பார்த்துக்கோங்க. முள்ளுகளையும் குழந்தைங்க கூட கடிச்சு சாப்பிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் வத்த வச்சு எடுக்கணும். அப்படின்னா தான் அந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். மீனும் குழம்பும் அப்படி கெட்டி பதத்தில் வரும்போது தான் நமக்கு அந்த கலரும் நல்லா அழகா வரும். மசாலாக்கள்லாம் அந்த துண்டுகள்லாம் நல்லா பிடிச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? இந்த மாதிரி நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. தெறச்சி மீன் வந்து திரும்ப திரும்ப வாங்கி சமைச்சு சாப்பிடுவீங்க. எங்க வீட்ல எல்லாருமே இந்த கறிய விரும்பி சாப்பிடுவோம். இந்த மெத்தட் வந்து எனக்கு எங்க அண்ணி, அதாவது எங்க நாத்தனார் சொல்லிக் குடுத்தது தான். முன்னாடியெல்லாம் எனக்கு இப்படி வைக்க தெரியாது. அவங்க சொல்லிக் குடுத்து இப்போ அவங்கள மாதிரியே நானும் இத வைக்க பழகிக்கிட்டேன். வீட்டுக்காரங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்க வீட்ல உள்ள குழந்தைங்களுக்கு, உங்க வீட்டுக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சு குடுங்க. கலர பார்த்தீங்களா அப்படி துக்கலா இருக்கா? இதில முக்கியமான ஒரு விஷயம் மண் சட்டி. மண் சட்டியில வைங்க, ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். எங்க கன்னியாகுமரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு டேஸ்ட்டா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மண் சட்டி தான். மீன் குழம்பு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு? அப்படியே சாப்பிடணும் போல இருக்கா? அப்படி ஒரு கலர்ஃபுல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். சமையல் வந்து ஒரு கலை. இங்க விரும்பி சமைக்கணும். வீட்ல இருக்கிறவங்க ருசிச்சு சாப்பிடுவாங்க. மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.